நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் கொரோனா டிஏபிக்கு மாறுதலாக பயன்படுத்தக்கூடிய இந்த நேனோ டிஏபியை பற்றி ரொம்பவே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsor by S B O Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Suresh Vet Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, இந்த நேனோ டிஏபியை பார்க்கும்போது அரை லிட்டர் கொள்ளளவு கொண்டது, அதாவது ஐநூறு எம்எல்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஐநூறு எம்எல் ஐம்பது கிலோ டிஏபி என்ன வேலை செய்யுமோ, கொரோனா டிஏபி என்ன வேலை செய்யுமோ அந்த வேலையை இந்த நேனோ டிஏபி செய்யும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது ஒரு கொரோனா டிஏபி பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறதுக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாள் காலதாமதம் எடுத்துக்குமாம். ஆனால் இந்த நேனோ டிஏபி வந்துட்டு இந்த மருந்து தெளிச்சதுலேருந்து ரெண்டுலேருந்து மூணு நாளுக்குள்ளே இதோட ரிசல்ட்டை கொடுக்க தொடங்கிடுமாம். கொரோனா உரம் வந்துட்டு வேலை செய்கிறதுக்கு டைம் அதிகமாக எடுத்துக்குமா, ஆனால் அதை வந்துட்டு இந்த லிக்விடில் இருக்கக்கூடிய டிஏபி உடனே வேலை செய்யணும்னு சொல்கிறாங்க. அடுத்தது அதில் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய மணிச்சத்து, தலைச்சத்து, அதாவது இந்த நைட்ரஜன் அளவு பார்த்தீங்கன்னா எட்டு பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. பாஸ்பரஸ் அளவு பார்த்தீங்கன்னா பதினாறு பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. இந்த நைட்ரஜன்ன்றது தலை சத்தும்பாங்க, பாஸ்பரஸ் அப்படின்றது மணிச்சத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டோட சத்து விகிதமும் கொடுத்துருக்காங்க. இதை வந்துட்டு விதை நேர்த்தி பண்ணுறதுக்கு நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விதை நேர்த்தினா இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு செடி வந்துட்டு ஊக்கமாக ஏந்திரிக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான தலைச்சத்து இதெல்லாமே இல்லாமல் இருக்கும். ஸோ நம்ம ஃபீல்டில் பயன்படுத்தும் போது கம்மியாக இருந்தால் கூட இந்த லிக்விடை பயன்படுத்தி இதுக்கான சத்தை வந்துட்டு நம்ம தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான அளவும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களே கொடுத்துருக்காங்க. பாருங்கள், சீடு ட்ரீட்மெண்ட் ரூட் டிப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது வேற நினைக்கிறதுக்கு மூணுலேருந்து அஞ்சு மில்லி nano DAP பர் கேஜிக்கு, அதாவது விதையை வந்துட்டு நம்ம இப்போ நெல்லாகட்டும் இந்த மாதிரி எந்த தானியமாகட்டும் அதை நேர்த்தி பண்ணணும் அப்படின்னா மூணுலேருந்து அஞ்சு மில்லியை nano DAP பர் கேஜிக்கு, அதாவது ஒரு கிலோவுக்கு மூணுலேருந்து அஞ்சு மில்லி அப்படின்றத நம்ம வந்துட்டு கலந்து சீட்டில் தெளித்து அதை வந்துட்டு பதப்படுத்தி ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் உணர வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெ நிழல் பகுதியில் உணர வச்சு அதை வந்துட்டு விதைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், ஃப்ளோர் ஸ்ப்ரே இலை வழியாக தெளிக்கும் போது பாருங்கள் அப்படின்னா ரெண்டுலேருந்து நாலு மில்லி நேனோ டிஏபியை பர் லிட்டருக்கு சுத்தமான தண்ணியில் கலந்து நம்ம தெளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு காய்கறிக்கு செடிக்கு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமான தண்ணியில் ரெண்டுலேருந்து நாலு மில்லி நேனோ டிஏபியை ஒரு லிட்டருக்கு விதத்தில் நம்ம கலந்து தெளிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது எல்லாமே ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்தும் போது எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியும். ஸோ இப்போ இதோட லிட்டரோட விலை அப்படின்னு பார்க்கும்போது இந்த அரை லிட்டர் வந்துட்டு Nano dap ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. கூட்டுறவு சொசைட்டியில் தான் வாங்கியிருக்கு. இது வந்துட்டு இஃப்கோவோடது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கியூஆர் கூட கொடுத்துருக்காங்க. இந்த கியூஆரை ஸ்கேன் பண்ணும்போது இந்த நேனோ டிஏபிக்கான எக்ஸ்பைரி டேட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மேனுஃபேக்சரிங் பண்ண இடத்துல இங்கே எக்ஸ்பைரி டேட்டு இங்கே கொடுக்காம இருக்காங்க. ஆனால் அந்த கியூஆரை ஸ்கேன் பண்ணும்போது இதுக்கான எக்ஸ்பைரி டேட்டு எல்லாமே ஷோ ஆகுது. ஆனால் இதில் மோர் டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் பாருங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. Scan the Q R code for detailed information of the product and usability. அதாவது இதை பயன்படுத்துகிற விதம், இன்ஃபர்மேஷன் எல்லாமே இந்த ஸ்கேனை கியூஆர் பண்ணால் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த ஸ்கேனை கியூஆர் பண்ணும்போது இதுக்கான எக்ஸ்பைரி டேட்டை மட்டும்தான் ஷோ பண்ணியிருக்காங்க. இதுக்கான எக்ஸ்பைரி டேட்டு இந்த பாட்டிலே கிடையாது. இந்த மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கக்கூடிய டேட் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கான ப்ரைஸ் ரேட்டு இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள் அறநூறுபான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கூட்டுறவு சொசைட்டியில் ஐநூறுரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட மேனுஃபேக்சரிங் இதை கொடுத்துருக்கவங்க எக்ஸ்பைரி டேட்டை கொடுக்காம இருக்காங்க. இந்த கியூஆரை வச்சு ஸ்கேன் பண்ணும்போது நமக்கு எக்ஸ்பைரி டேட்டு ஷோ ஆகுது. ஆனால் அந்த ப்ராடக்ட்டை வந்துட்டு எப்படி பயன்படுத்தணும், பிடிக்கணும் அப்படின்ற எந்த ஒரு டீட்டெயிலுமே அவங்க கொடுக்க கிடையாது. ஸோ நான் யூடியூப்பில் நான் ரெஃபரன்ஸ் எடுத்த வரைக்கும் பொதுவாக மற்றபடி மக்கள்கிட்ட கேட்ட வரைக்குமே ஸோ இதை வந்துட்டு பயன்படுத்தலாம், ட்ரிப்புக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்துட்டு நான் இப்போ ட்ரிப்புக்காக வாங்கியிருக்கேன். இது ஆனால் வந்துட்டு தலைவலியாக தான் தெளிக்கணும்னு சொல்லிட்டு இவங்க சொல்லியிருக்காங்க. இதை ட்ரிப்புக்கு தெளிக்கும் போது எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்குது அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா நமக்கு தேவை இதில் தழைச்சத்து இதெல்லாமே இருக்குது அப்படின்றதுனால தான் நான் ட்ரிப்புக்கு கொடுக்குறேன். ஏன்னா நான் வந்துட்டு மரவள்ளிக்கு கொடுக்கறதுனால இதை நான் ட்ரிப்புக்கு பயன்படுத்துகிறேன். ஸோ இதோட ரிசல்ட் எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இது liquid பார்க்குறதுக்கு பியூர் வாட்டர் எப்படி இருக்கோ அதே போல் தான் உங்களுக்கு இருக்குது. வேறு கலர் எதுவுமே வித்தியாசம் இல்லை. சரி, ஃப்யூச்சரில் இதை பற்றி நான் பயன்படுத்தும் போது இதில் இருக்கக்கூடிய அனுபவங்களை வந்துட்டு உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.